Puthiya Boomi நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ராஜ்பாபு. இனி நம்ம பார்க்குற காணொலி, நீதி இருக்கு இல்லைங்களா, நீதி. அந்த நீதி வழங்குவது சம்பந்தமாக நீதிபதி ஒருவர் பாடின பாட்டு. தந்தை நான் இங்கே, நீதி தேவன் தான் அங்கே, நான் எழுதும் தீர்ப்பு நாயகனின் வாக்கு, நீதியின் முன் நீ யார் நான் யார், சொல் சொல் சொல். என்னப்பா இது, ஏன் ஏன் என்ன பிரச்சனை உங்களுக்கு? எதுக்காக ஆரம்பத்திலே இவ்வளவு தம் கட்டுறீங்க அப்படின்னு நீங்க கேட்கலாம். தம் கட்ட வேண்டிய சூழ்நிலை இன்னைக்கு பாருங்க நாட்டில் அதிகப்படியாக உருவாகி இருக்கு. அதுவும் எதுல உருவாகி இருக்குங்க? உருவாகவே கூடாதுன்னு நினைக்கக்கூடிய ஒரு இடத்துல பாருங்க இதை போல உருவாகிற சூழ்நிலை உருவாகி இருக்கு. அப்படி என்ன உருவாகி இருக்கு, எங்க உருவாகி இருக்கு, யாரால உருவாகி இருக்கு, யாரால உருவாக்கப்பட்டது அப்படின்ற ஒரு விஷயத்தை பாருங்க இந்த காணொலிக்குள்ள ஒட்டுமொத்தமா பார்க்க போறோம். சவுக்கு சங்கர் இப்போதைக்கு அவர் சிறையில் இருக்கிறார். அவர் சிறையில் இருப்பதற்கு காரணம் 1, 2, 3, 4 வழக்கல்ல, ஏகப்பட்ட எக்கச்சக்கமான தொடர் வழக்குகள். இப்படி தவறுக்கு மேல தவறு செய்து ஏகப்பட்ட தொடர்ச்சியாக தொடர் வழக்குகள் ஒருவர் மீது பாயும் பொழுது அது பாருங்க குண்டாஸ்ல போய் முடியும், ஹாபிச்சுவல் அஃபண்டர் அப்படின்றதுக்காக. அப்படி ஒரு குண்டர் சட்ட வழக்கு தான் பாருங்க சவுக்கு சங்கர் மீது பாய்ந்தது. பாய்ந்த அந்த குண்டர் சட்ட வழக்கை ரத்து செய்யவும் ஆட்கொணர்வு மனு எல்லாத்தையும் மொத்தமா சேர்த்து விசாரிக்கணும்ட்டு நீதிமன்றத்தில் வழக்கு சவுக்கு சங்கரின் தாயார் சார்பாக பதியப்படுகிறது. சவுக்கு சங்கரின் தாயார் சார்பாக தொடுக்கப்பட்ட அந்த குண்டாஸ் சட்ட ரத்து வழக்கு மற்றும் ஆட்கொணர்வு மனு ரெண்டுத்தையும் சேர்த்து அவசர வழக்காக விசாரிப்பதற்கு நீதிமன்றத்துக்கு போகுது. அப்படி அவசர வழக்காக விசாரணைக்கு எடுத்துக்கொண்ட இந்த வழக்கு 2 நீதிபதிகள் கொண்ட அமர்வுக்கு போகுது. அப்படி போன அந்த வழக்குல தான் பாருங்க ஒரு நீதிபதி குண்டர் சட்டத்தை ரத்து பண்றாரு. இரண்டாவது நீதிபதி தரப்பில் சவுக்கு சங்கரின் தாயார் தொடுக்கப்பட்ட இந்த மனுவுக்கு பதிலளிக்க அரசுக்கு அனுமதி அளித்த பிறகே ஆட்கொணர்வு மனுவை விசாரிப்பதற்கு அனுமதி அளிக்க வேண்டும் சொல்லி இரண்டாவது நீதிபதி தரப்பில் உத்தரவு போடுறாரு. ஒரு வழக்கோட விசாரணை 2 நீதிபதிகள் கொண்ட அமர்வு கிட்ட போகும் பொழுது அந்த வழக்கு சம்பந்தமான தீர்ப்பு ஒரே மாதிரி 2 நீதிபதிகள் சொல்ற பட்சத்தில் ஓகே. ஆனா பாருங்க, ஒரே வழக்குல 2 நீதிபதிகள் 2 மாறுபட்ட தீர்ப்பு சொல்லும் பொழுது அந்த வழக்கோட விசாரணை பாருங்க அடுத்து மூன்றாவது நீதிபதி கிட்ட போகும். 2 நீதிபதிகளின் மாறுபட்ட தீர்ப்பின் காரணமாக மூன்றாவது நீதிபதி கிட்ட போகும் பொழுது அந்த நீதிபதி பாருங்க தலைமை நீதிபதி தான் பாருங்க அடுத்து விசாரிப்பார் இந்த வழக்கை. மூன்றாவது நீதிபதியாக தலைமை நீதிபதி இந்த வழக்கை விசாரித்து இந்த வழக்கில் வரும் தீர்ப்பு தான் பாருங்க இறுதி தீர்ப்பாகும். இப்போ உதாரணத்திற்கு சவுக்கு சங்கர் மீது பதிவு செய்யப்பட்டிருக்கும் இந்த குண்டாசு சட்டத்தை ரத்து செய்யணும்னு ஒரு நீதிபதி சொன்ன கருத்தை, தீர்ப்பை தலைமை நீதிபதி ஏற்றுக்கொண்டு இவர் மீது பதிவு செய்யப்பட்டிருக்கும் இந்த குண்டாசு சட்டம் ரத்து செய்யப்பட வேண்டும் தலைமை நீதிபதி ஒருவேளை தீர்ப்பு சொல்லிவிட்டால் அந்த தீர்ப்பு தான் பாருங்க மெஜாரிட்டி.
அவர் மீது பதிவு செய்யப்பட்டிருக்கும் குண்டாஸ் சட்டம் ரத்து செய்யப்படும். ஒருவேளை இல்லை இல்லைங்க, இந்த நபர் மீது இவர் வந்து ஒரு ஹேபிச்சுவல் அஃபண்டர், தொடர்ந்து இதே மாதிரி தான் இவர் பண்ணினே இருக்காரு, எவ்வளவு சொன்னாலும் கேட்க மாட்டாரு, திரும்ப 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 இதை போல தவறு தொடர்ந்து செய்து கொண்டிருக்கும் இந்த நபர் மீது பதிவு செய்யப்பட்டிருக்கும் இந்த குண்டாஸ் சட்டம் என்பது நியாயமானதுதான் அப்படின்னு தீர்ப்பு வந்துடுச்சுன்னா அந்த தீர்ப்பு தான் பாருங்க மெஜாரிட்டி. ஸோ இந்த வழக்கில் இரண்டு மாறுபட்ட தீர்ப்பை விசாரிக்கும் மூன்றாவது தலைமை நீதிபதி எந்த தீர்ப்பு பக்கம் நிற்கிறாரோ, எந்த தீர்ப்பை அவர் ஏற்றுக்கொண்டு அவரும் அதே தீர்ப்பை சொல்றாரோ அந்த தீர்ப்பே இறுதியான தீர்ப்பு. இந்த வழக்கோட விசாரணை மூன்றாவது நீதிபதியான தலைமை நீதிபதியிடம் போகும்பொழுது அந்த வழக்கில் என்ன தீர்ப்பு வருதுன்னு சொல்லி நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும். இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ பாருங்க, இந்த இரண்டு மாறுபட்ட தீர்ப்பு சொன்னதுல ஒருத்தர் இந்த குண்டாசு சட்டத்தை ரத்து பண்ணணும்னு சொன்னார் இல்லைங்களா ஒரு நீதிபதி, அவர் சொன்ன தீர்ப்புல தான் பாருங்க எக்கச்சக்கமான பிரச்சனை நாட்டில் ஓடி நிற்குது. சவுக்கு சங்கர் தாயார் தொடுக்கப்பட்ட வழக்கில் அதிகப்படியான ப்ரையாரிட்டி கொடுத்த பிரேயர் அந்த வழக்கில் என்னன்னா, எனது மகன் சவுக்கு சங்கர் சொன்ன கருத்தால ஊருக்குள்ள பாருங்க எந்த பிரச்சனை வரல, எனது மகன் சொன்ன கருத்தால ஊருக்குள்ள எந்த சட்டம் ஒழுங்குக்கும் எந்த பாதிப்பும் வரல, முக்கியமா பாருங்க பொது சொத்துக்கள் எதுவும் சேதமாகல. அதனால பாருங்க என்னோட மகன் சொன்ன கருத்தால இதே போல பிரச்சனை எதுவுமே நடக்காத காரணத்தினால் எனது மகன் மீது பதியப்பட்டிருக்கும் இந்த குண்டாசு சட்ட வழக்கை ரத்து செய்யணும்னு அவங்க தாயார் தொடுக்கப்பட்ட இந்த வழக்கில் தான் பாருங்க இரண்டு மாறுபட்ட தீர்ப்பு வந்தது. இந்த குண்டாசு சட்டத்தை ரத்து பண்ணணும்னு கொடுத்த தீர்ப்புல தான் பாருங்க, ஆஃப் the ரெக்கார்ட்ல கிடையாதுங்க, ஓப்பன் கோர்ட்ல பாருங்க இந்த குண்டாசு சட்டத்தை ரத்து செய்யறேன்னு சொன்ன நீதிபதியான சுவாமிநாதன் அவர்கள் என்ன சொல்றாரு, மிக முக்கியமான ஒரு விஷயத்தை சொல்லிட்டு தான் ரத்து பண்றாரு. அதிகாரமிக்க நபர்கள், எப்படிங்க, அதிகாரமிக்க நபர்கள் என்னை தொடர்பு கொண்டதால் இந்த வழக்கை பாருங்க நான் அவசர அவசரமாக எடுத்து ரொம்ப அவசரமாக விசாரிக்கிறேன். அதிகாரமிக்க நபர்கள் ஒரு நீதிபதியை தொடர்பு கொண்டு பேசிய காரணத்திற்காக இந்த வெக்கேஷன் டைம்ல கூட, வெக்கேஷன் கோர்ட்ல கூட பாருங்க அவசர அவசரமாக ஒரு நீதிபதி எடுத்துக்கொண்டு பல வழக்குகளை பின்னாடி தள்ளிட்டு இந்த வழக்குக்கு அதிகப்படியான ப்ரிஃபரன்ஸ் கொடுத்து விசாரிக்கிறாங்கன்னு சொல்லி யாரோ போற போக்குல பத்திரிகையில எழுதலை, மீடியால சொல்லலை, செவி வழியாக வந்த செய்தியை வாட்ஸ்அப்ல பரப்பல, எந்த சமூக வலைதள பக்கத்துல எழுதலை. ஒரு நீதிபதியே பாருங்க ஓப்பன் கோர்ட்ல சொல்றாரு, அதிகாரமிக்க நபர்கள் என்னை தொடர்பு கொண்ட காரணத்தினால் மட்டுமே பாருங்க இந்த வழக்கை அவசர அவசரமாக எடுத்து ரொம்ப அவசரமா விசாரிக்கிறேன்னு சொல்லி. இந்த இடத்துல காஞ்சி போன நதியெல்லாம் வத்தாத பூமியை பார்த்து ஆறுதல் அடையும். ஆனா அந்த நதியே வத்தி போயிட்டா துன்பப்படுறவங்க எல்லாருமே பாருங்க தெய்வத்துக்கிட்ட போய் முறையிடுவாங்க. ஆனா அந்த தெய்வமே கலங்கி நின்னா அந்த தெய்வத்துக்கு யாரால ஆறுதல் சொல்ல முடியுங்க? என்னப்பா தங்கப்பதக்கம் படத்துல வருகின்ற சோதனை மேல் சோதனை பாட்டுல வருகின்ற சில வரிகளை சுட்டுட்டு வந்து காப்பி அடிச்சுட்டு வந்து பேசுறீங்களான்னு கேட்கலாம். நாங்க எங்களோட சொந்த வரின்னு சொல்லவே இல்லைங்களேங்க. அந்த சோதனை மேல் சோதனை பாட்டில் வருகின்ற வரிகள் தான் இது. அந்த வரிகளுக்கு ஏற்ற மாதிரி தான் பாருங்க இதை போல ஒரு நீதிபதி சொல்ற விஷயத்தில் அமையுது. காஞ்சி போன பூமியெல்லாம் வத்தாத நதியை பார்த்து ஆறுதல் அடையும். ஆனா அந்த நதியே வத்தி போச்சுன்னா எப்படிங்க?
துன்பப்படுறவங்க எல்லாருமே பாருங்க தெய்வத்துக்கிட்ட போய் முறையிடுவாங்க. ஆனால் அந்த தெய்வமே துன்பப்பட்டு கலங்கி நின்னா அந்த தெய்வத்துக்கு யார் ஆறுதல் சொல்லுவாங்க அப்படின்ற ஒரு கணக்கில் தான் பாருங்க மக்கள் எல்லா இடத்துலையும் அடிக்கு மேலே அடி வாங்கி நீதி நம்மளுக்கு கிடைக்காத பட்சத்தில் நமக்கு நீதி கிடைக்கக்கூடிய ஒரே இடம் என்பது நீதிமன்றம் தான் அப்படின்ற கடைசி நம்பிக்கையாக மக்கள் நீதிக்காக தேடி வருகின்ற ஒரு இடம் எது என்றால் அது நீதிமன்றம் தான். ஒரு மனுஷன் நீதிக்காக கடைசியாக வந்து நிற்கிற இடம் என்பது நீதிமன்றம் அப்படின்னு சொல்லும்போது, அப்ப அந்த நீதிமன்றத்தில் வழங்கப்படுகின்ற தீர்ப்பு, நீதிபதிகளால் வழங்கப்படுகின்ற தீர்ப்பு வழங்குற அந்த நீதிபதிகள் எல்லாருமே நியாயமான தீர்ப்பை தான் வழங்குறாங்க அப்படின்னு பாருங்க இந்த நொடி வரை நம்பின்னு தான் இருக்கிறாங்க. ஆனால் பாருங்க அந்த நம்பிக்கையில சற்று இல்லை, ஒட்டுமொத்தமாக வேட்டு வைத்து தகர்க்கும் வகையில் ஒரு நீதிபதி ஓப்பன் கோர்ட்ல ஒரு தீர்ப்பு வழங்கும் பொழுது, நான் இந்த வழக்கில் நியாயம் இருக்குங்க, அந்த நியாயத்தின் காரணமாக நான் தீர்ப்பு வழங்குறேன்னு சொல்லாம அதிகாரமிக்க நபர்கள் என்னை தொடர்பு கொண்டு பேசிய காரணத்தினால் மட்டுமே பாருங்க இந்த வழக்கை அவசர அவசரமாக எடுத்துக்கொண்டு அவசர அவசரமாக விசாரித்து அவசர அவசரமாக தீர்ப்பு சொல்றேன்னு ஓப்பன் கோர்ட்ல சொன்ன பிறகு இனிமே பாருங்க நீதிமன்றத்தில் நீதிபதிகளால் வழங்கப்படும் தீர்ப்பு நியாயமான நீதியைத்தான் வழங்குறாங்க அப்படின்ட்டு யாராவது நம்புவாங்களா அப்படின்ட்டு நாங்கள் கேட்கல. கேட்பதற்கு வாய்ப்பு இருக்கு இல்லைங்களா? ஓப்பன் கோர்ட்ல இதே போல சொன்ன பிறகு ஒரு வழக்கில் ஒரு நீதிபதி சொல்ற தீர்ப்பு இறுதியானது. அந்த தீர்ப்புக்கு பின்னாடி இருக்கிற பிரச்சனை நல்லதோ கெட்டதோ உண்மையோ பொய்யோ எதுவா வேண்டுமானாலும் இருக்கட்டும், ஆனால் நீதிபதி கொடுத்த தீர்ப்பை ஏத்துக்கிறாங்க. அப்படி ஏற்றுக்கொள்கின்ற அந்த தீர்ப்பை விமர்சனம் செய்யலாம். ஆனால் அந்த நீதிபதி சொன்ன தீர்ப்புக்கு உள்நோக்கம் கற்பிக்க கூடாது அப்படின்னு ஒரு சட்டமே இருக்கு. அதை பாருங்க, அந்த சட்டத்தை மதித்து ஒரு நீதிபதி சொல்ற தீர்ப்புக்கு பின்னாடி எந்த உள்நோக்கம் கற்பிக்காமல் ஏத்துக்கிறாங்க. அப்படி ஏற்றுக்கொள்கின்ற அந்த நீதிபதி சொல்லும் இறுதி தீர்ப்பை சொல்ற நீதிபதி இதை போலாம் சொல்லலாமாங்க? ஓப்பன் கோர்ட்ல அதிகாரமிக்க நபர்கள் என்னை தொடர்பு கொண்டு பேசிய காரணத்திற்காக நான் அவசர அவசரமாக இந்த வழக்கை எடுத்துக்கொண்டு அவசர அவசரமாக விசாரிச்சேன்னு சொல்லி, அப்போ இதை போல இந்த வழக்கில் அவசர அவசரமாக நான் விசாரிப்பதற்கு பின்னாடி அதிகாரமிக்க நபர்கள் என்னை தொடர்பு கொண்டு பேசுறாங்க, அதனால அவசர அவசரமாக நான் எடுத்துக்கினேன்னு உண்மையை சொல்லிட்டுங்க. அப்போ இதே மாதிரி உங்க நீதிமன்றத்தில் வந்த நிறைய வழக்கில் எத்தனை நிறைய அதிகாரமிக்க நபர்கள் தொடர்பு கொண்டு உங்களை பேசினார்கள், அழுத்தம் கொடுத்தார்கள். அந்த பேசி அழுத்தம் கொடுத்த காரணத்திற்காக அதுக்கு பின்னாடி இதை போல தீர்ப்பெல்லாம் எத்தனை தடவை சொல்லியிருக்கீங்க அப்படின்ட்டு நாங்க கேட்கல. இதற்கு பிறகு அதிகாரமிக்க நபர்கள் என்னை தொடர்பு கொண்டு பேசிய காரணத்திற்காக அவசர அவசரமாக இந்த வழக்கை எடுத்துக்கொண்டு விசாரித்தேன், அவசர அவசரமாக தீர்ப்பு சொன்னேன்னு சொன்ன பிறகு கேட்பதற்கு வாய்ப்பு இருக்கு இல்லைங்களா? GR Swaminathan அவர்கள் ஒரு நீதிபதி, இந்த வழக்கில் தீர்ப்பு சொன்னவர் ஒரு நீதிபதி. ரெண்டாவது நீதிபதி பாலாஜி அவர்கள். இரண்டு நீதிபதிகள் அமர்வில் விசாரிக்கப்படும் இந்த வழக்கு சம்பந்தமான நீதிபதிகளில் ஒருவரை தொடர்பு கொண்டு அதிகாரமிக்க நபர்கள் பேசின அதே அதிகாரமிக்க நபர்கள் ஏன் பாலாஜி அவர்களை தொடர்பு கொள்ளாமல் இவரை மட்டும் தொடர்பு கொள்ள வேண்டும் அப்படின்ட்டு நாங்கள் கேட்கலங்க. இதை போல ஓப்பன் கோர்ட்டில் சொன்னதுக்கு அப்புறம் கேட்பாங்க இல்லைங்களா? உதாரணத்துக்கு ஒரு ஊர்ல ஒரு ராஜா ஒரு ராணி அந்த கதைலாம் இல்லைங்க, சும்மா உதாரணத்துக்கு சொல்றேன். ஒரு உதாரணத்துக்கு ஒரு ஊர்ல இரண்டு அதிகாரிகள். அதில் ஒரு அதிகாரி பாருங்க, அவர் ரொம்ப நேர்மையான ஒரு ஃபயராக இருப்பார். அவர்கிட்ட போனாலே கட்சி விட்டுருவாருப்பா, அவர் பக்கம் போவாதீங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நேர்மையான அதிகாரி. அதே ஊரில் பாருங்க, ரெண்டாவது அதிகாரி ஒருத்தர் இருக்காரு. இந்த நேர்மையாக இருக்கிற இந்த அதிகாரிக்கு நேர் எதிரானவர். தன்னிடம் வருகின்ற வழக்கை பாருங்க, தனது தேவைக்காக எந்த வகையில் வேண்டுமானாலும் அந்த வழக்கோட போக்கையே மாற்றக்கூடியவர். அப்படி ஒரு அதிகாரி இருக்காங்க. இப்போ பாருங்க, ரெண்டு அதிகாரிகள் யாருக்கிட்ட போனால் நமக்கு சாதகமாக நமக்கு ஃபேவராக நடக்கும்ட்டு தனது தேவையை நிறைவேற்றி கொள்ள வேண்டும் என்று நினைக்கக்கூடிய யாரோ ஒரு அதிகாரமிக்க நபர் அந்த ஊரில் இருக்காருன்னு வச்சுப்போமே. இந்த ரெண்டு அதிகாரிகள்ல எந்த அதிகாரிகிட்ட போய் நிற்பாங்க அவரோட தேவைக்காக? அதிகாரமிக்க நபர்கள் என்னை தொடர்பு கொண்ட காரணத்தினால் நான் அவசர அவசரமாக இந்த வழக்கை விசாரிக்கிறேன்னு ஒரு நீதிபதி சொன்ன அதே விஷயத்தை ஏன் இன்னொரு நீதிபதி சொல்லலைங்க?
யோசிக்க வேண்டிய விஷயம்.
அப்படி நான் கேட்கலங்க. நாங்கள் ஏன் கேட்க போகிறோம்? நாங்கள் கேட்கவே மாட்டோம். இதே போல் ஓப்பன் கோர்ட்டில் இரண்டு நீதிபதிகளில் ஒரு நீதிபதி சொல்லும் பொழுது இந்த மாதிரி கேள்விகள் சந்தேகங்கள்லாம் கேட்பதற்கும் வருவதற்கும் வாய்ப்பு இருக்கும் இல்லையான்னு கேட்குறோம். அவசர வழக்காக நான் இந்த வழக்கை எடுத்துக்கொண்டு விசாரிக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது இது வெக்கேஷன் பீரியடு, வெக்கேஷன் கோர்ட்டு, ஒரு 40 வழக்கு அந்த நீதிமன்றத்துக்கு வருதுன்னு சொல்லும் பொழுது 39 வழக்கை பின்னுக்கு தள்ளிட்டு, அதுவும் பாருங்க குண்டாஸ் ரத்து சம்பந்தமான சில வழக்குகளை பின்னுக்கு தள்ளிட்டு சவுக்கு சங்கரோட வழக்குக்கு அதிகப்படியான ப்ரிஃபரன்ஸ் கொடுத்து இவ்வளவு அவசரமாக இந்த வெக்கேஷன் பீரியட்ல விசாரிக்கணும்னு சொல்லும்போது அப்படி சவுக்கு சங்கரோட தேவை யாருக்கு தேவைங்க? இவருக்கு முன்பாகவே இந்த குண்டாசு சட்ட ரத்து சம்பந்தமான வழக்கு நிலுவையில் இருக்கும் பொழுது அந்த நிலுவையின் படி சீரியல் வயசு வருகின்ற அந்த வழக்கெல்லாம் பாருங்க பின்னாடி தள்ளிட்டு இந்த வழக்கை முன்னாடி எடுத்துக்கொண்டு அவசர அவசரமா விசாரிங்கன்ட்டு எந்த அதிகாரமிக்க நபர்கள் தொடர்பு கொண்டு இதை போல பேசினாங்கன்னு சொல்லிடணும் இல்லைங்களா? உதாரணத்துக்கு பாருங்க, சவுக்கு சங்கர் இப்போதைக்கு இருப்பது அதிமுக கட்சியில் இருக்காரு. அதிமுக கட்சி ஆட்சியில் இல்லை. ஏன்னா அதிகாரமிக்க நபர்கள் தொடர்பு கொண்டு பேசினான்னு சொல்லும்போது, அப்ப அதிகாரமிக்க நபர்கள்னு சொல்லும்போது கண்டிப்பா ஏதாவது ஒரு ஆட்சியில அதிகாரத்தில் இருக்கணும். அப்ப அதிமுக கட்சிக்குள்ள இருக்கிற சவுக்கு சங்கருக்காக அதிகாரமிக்க நபர்கள் தொடர்பு கொண்டு பேசினார்கள் அப்படின்னு சொன்னா யார் அந்த அதிகாரமிக்க நபர்கள்? இந்த இடத்துல தான் பாருங்க, ஊருக்குள்ள ஒரு கட்சி இருக்கு இல்லைங்களா?
Particularly BJP.
அந்த கட்சியும் அதிமுகவும் பாருங்க ஃபர்ஸ்ட் கூட்டணியில் இருந்தாங்க. அதற்கு பிறகு தற்குறி மலைன்னு ஒரு தற்குறி மலை இருக்கார் இல்லைங்களா?
என் பேர் அண்ணாமலை.
அந்த தற்குறி மலையான் கோ கட்சி அதிமுக கட்சியோட கூட்டணி வைத்துக் கொண்டே கூட்டணியில் இருக்கும் போதே அதிமுக கட்சி மூத்த தலைவர்களை குறித்து வாய்க்கு வந்ததை என்னென்ன எப்படி எப்படியெல்லாம் பேச முடியுமோ அந்த அளவுக்கு பாருங்க பொய்யத்தான் பாருங்க பொய்யாலேயே கட்டமைச்சு வச்சிருந்தாரு.
மதுரை மீனாட்சி அம்மனுக்கு ரத்தத்திலே அபிஷேகம் நடத்தப்படும் என்று சொல்லிய பிறகு மன்னிப்பு கேட்டுவிட்டு ஓடி வந்த கும்பல்.
எங்க கட்சியோட கூட்டணியில் இருந்து கொண்டே எங்க கட்சியை சேர்ந்த மூத்த தலைவர்களை குறித்து இதை போல வாய்க்கு வந்ததெல்லாம் பேசுற உங்க கூட நாங்க ஏன் கூட்டணியில் இருக்கணும்? உங்களுக்கு எங்களுக்கு இனிமேல் ஒத்து வராதுன்னு சொல்லி உங்க கூட கட்சியோட கூட்டணி நாங்கள் முறிச்சிக்கிறோம்னு சொல்லி கட்சி கூட்டணி முறியப்பட்டது.
கூட்டணியை பொறுத்தவரை பிஜேபி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோடு இல்லை.
இல்லை.
இனிமேல் உங்களுக்கும் எங்களுக்கும் ஒத்தே வராது, எங்களோட உங்களுக்கோ உங்களோட எங்களுக்கோ ஒட்டோ உறவோ எதுவுமே கிடையாது, நாங்கள் கூட்டணியை முறிச்சுக்கிறோம்னு சொல்லி மக்களின் பார்வைக்காக நேரடியாக நாங்கள் கூட்டணியை முறிச்சுக்கிற மாதிரி முறிச்சினாங்களே தவிர, ஆனால் மறைமுகமாக இன்றளவும் பாருங்க, நம்ம ஜி கட்சியோட அதிமுக கட்சி கூட்டணியில் இருக்குதுன்னு நம்ம சொல்லியிருந்தோம். அன்னைக்கும் சொன்னோம், இன்னைக்கும் சொல்கிறோம், எப்பவும் சொல்லுவோம், எந்த இடத்துலையும் சொல்லுவோம். ஆனால் பாருங்க, இப்படி நீங்கள் என்ன சொல்கிறது, எப்பவும் எங்கேயும் எந்த இடத்துலையும் நாங்களே சொல்கிறோம். இப்போவும் பாருங்க, நாங்கள் ஜி கட்சியோட கூட்டணியில் மறைமுகமாக வைத்துக் கொண்டு தான் இருக்கிறோம். நாடாளுமன்ற தேர்தல் சமயத்தில் நாங்கள் சும்மா இப்போதைக்கு கூட்டணி இல்லைன்னு நடிச்சுன்னுக்கிறோம். இதே பாருங்க, சட்டமன்ற தேர்தல் 2026 வந்துச்சு, நாங்கள் பாருங்க நேரடியாக கூட்டணியில் அமைத்து விட்டோம் சொல்லி நாங்களே அறிவிப்போம்னு சொல்கிற கணக்காக தான் சவுக்கு சங்கர் அதிமுக கட்சியில் இருக்காரு. அதிமுக கட்சி ஆட்சியில் இல்லை. ஆனால் பாருங்க, சவுக்கு சங்கர் வழக்கு சம்பந்தமாக அதிகாரமிக்க நபர்கள் தொடர்பு கொண்டு பேசினார்கள்னு சொல்லும்போது அந்த அதிகாரமிக்க நபர்கள் அப்படின்னு சொல்கிற அந்த அதிகாரமிக்க இடத்துல யார் வராங்க? ஏன்னா பாருங்க, வழக்கு தொடுத்திருப்பதே மாநில அரசு தான். மாநில அரசே வழக்கு தொடுத்துட்டு மாநில அரசை சேர்ந்த அதிகாரமிக்க நபர்கள் யாரும் தொடர்பு கொண்டு இதை போல அவசர அவசரமாக விசாரித்து சவுக்கு சங்கருக்கு ஃபேவரா தீர்ப்பு கொடுங்கன்ட்டு கண்டிப்பாக கேட்பதற்கு வாய்ப்பு இல்லை. ஸோ அதற்கு வாய்ப்பு இல்லைன்னு சொல்லும்போது மாநில அரசுக்கு மேலே இருக்கிற ஏதோ ஒரு அதிகாரமிக்க நபர்கள் தானே தொடர்பு கொண்டு இதை போல ஃபேவரா தீர்ப்பு கொடுங்கன்னு கேட்பதற்கு வாய்ப்பு இருக்கு. அப்படி வாய்ப்பு இருக்கிற அந்த அதிகாரமிக்க நபர்கள் யாருன்ட்டு நாங்கள் கேட்கலங்க. நாங்கள் ஏன் கேட்க போகிறோம்? கேட்கவே மாட்டோம். இப்போ கேட்பாங்க இல்லைங்களா, யாருப்பா அந்த அதிகாரமிக்க நபர்கள் யாருன்னு சொல்லிட்டு இதை போல ஓப்பன் கோர்ட்டில் சொல்லியிருக்கலாம் இல்லையான்ட்டு மக்கள் கேட்பாங்க இல்லைங்களா?
தப்பா எல்லாரும் கேள்வி கேப்பா இல்லையா? கேப்பான் கேப்பான்.
ஹாபிச்சுவல் அஃபண்டர், தொடர் தவறுகள் செய்பவர். அதே போல தான் பாருங்க, தொடர்ந்து எத்தனை முறை அவர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டாலும் அந்த வழக்கு சம்பந்தமாக ஒவ்வொரு நீதிமன்றத்துக்கும் போவாது. போயிட்டு எப்பா இனிமே இதை போல நான் இந்த மாதிரிலாம் வாய்க்கு வந்ததெல்லாம் பேச மாட்டேன், இதோடு என்ன மன்னிச்சிருங்கன்னு சொல்லி எழுதி கொடுப்பார். எழுதி கொடுத்த கையோட வந்து இன்னொரு முறை அதே மாதிரி பேசுவார். அதே மாதிரி இன்னொரு வழக்கு போடுவாங்க. அந்த வழக்கில் போயிட்டு நான் இனிமேல் இதை போல பேச மாட்டேன் மன்னிச்சுக்கோங்கன்னு சொல்லி எழுதி கொடுப்பாரு. மறுபடியும் பாருங்க வெளியே வருவார். வெளியே வந்து அதே மாதிரி பேசுவார், அதே மாதிரி வழக்கு வரும், அதே மாதிரி மன்னிப்பு கேட்பார். இப்படி தொடர்ந்து இதே மாதிரி முறையான தவறை செய்து கொண்டிருப்பவர் மீது தான் பாருங்க ஹாபிச்சுவல் அஃபண்டர் வழக்கு பதிவு செய்யப்பட்டு குண்டாசு சட்டம் பாயும். அப்படி பாயும் வழக்கு சம்பந்தமான விசாரணை ஒரு நீதிபதி கிட்ட வரும்பொழுது அந்த வழக்கு சம்பந்தமான விசாரணை எப்படி இருக்கணுங்க? இப்போ உதாரணத்துக்கு பாருங்க, இந்த குண்டர் சட்டத்தை ரத்து பண்றான்னு தீர்ப்பு கொடுத்த GR Swaminathan அவர்கள் நீதிமன்றத்திலேயே பாருங்க, ஒரு வழக்கு வந்ததுன்னு அவரே சொன்னார். ஒரு ஏதோ ஒரு மேடையில் சொன்னார், சங்கர மடத்தில் நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவங்க யாரோ போய் பிரச்சனை பண்ணாங்கன்னு சொல்லி அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்து கைது செய்யப்பட்டு அந்த வழக்கு பாருங்க GR Swaminathan அவர்கள் நீதிமன்றத்தில் விசாரணைக்கு வந்துதான். அப்படி விசாரணைக்கு வந்த சமயத்தில் அந்த நபர்கள்கிட்ட கேட்டாங்களாம், ஏன்பா சங்கர மடத்தில் போய் இதே போலாம் பிரச்சனை பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு. இல்லை இல்லைங்க, தமிழை இழிவுபடுத்திட்டாங்க, அதனால போய் நாங்கள் பிரச்சனை பண்ணோம் சொல்லி. அப்படிங்களா, அப்போ 2 திருக்குறள் சொல்லுங்களேப்பான்னு கேட்டாராம் இவரு.
நான் ரொம்ப சாதாரணமா கேட்டேன், ஏன்பா ஏன் போய் அந்த மடத்துல பூந்து போய் ஏன் ரகலை பண்ணீங்க, என்ன பிரச்சனையாச்சு, உங்களுக்கு என்ன ப்ராப்ளம்? இல்லைங்க, நான் வந்து தமிழ் ஆர்வலர், எனக்கு வந்து தமிழ் இன்சல்ட் பண்ணிட்டாங்க இந்த சாமியார், அதனாலதான் நான் பண்ணினேன் அப்படின்னு சொன்னார். நான் அந்த இன்சல்ட் அதுக்கெல்லாமே நான் போகல. தமிழ் ஆர்வலர்னு சொன்னோன்னே எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் ரொம்ப சாதாரணமா தான் கேட்டேன். சரிப்பா, ரொம்ப தமிழ் ஆர்வலர்னு சொல்றியப்பா, எனக்கு அதான் ரெண்டு திருக்குறள் சொல்லேப்பா அப்படின்னு.
திருக்குறளே வரல கடைசியில.
நம்ம கூட பாருங்க, அது சம்பந்தமாக ஒரு காணொலி பதிவு பண்ணியிருந்தோம். இந்த ரெண்டு திருக்குறள் சொல்லுங்கன்னு சொன்ன விஷயம் சம்பந்தமாக ஒரு காணொலி பதிவு பண்ணியிருந்தோம். அந்த காணொலியில் கேட்ட அதே கேள்வி தான். இப்போ பாருங்க, ரெண்டு திருக்குறள் அப்போ சொல்லிட்டாங்கன்னா சங்கர மடத்தில் போய் பிரச்சனை பண்ணது நியாயம்னு ஒத்துக்கலாமா, ஏற்றுக்கலாமா? ரெண்டு திருக்குறள் சொல்லிட்டோம் இல்லைங்களா, அப்போ நியாயம் தானே, எங்களை விடுங்கன்னு சொன்னா விட்டுருவாங்களா? அப்போ இன்னொருத்தர் பாருங்க, 2 20 200 திருக்குறள் தெரிந்து வைத்து கொண்டு இதே போல ஏதாவது ஒரு இடத்துல போய் பிரச்சனை பண்ணிட்டு, ஏங்க 2 என்னங்க 20 என்னங்க 200 திருக்குறள் சொல்கிறேன், ஏன்னா எனக்கு திருக்குறள் தெரியும், திருக்குறள் தெரியுன்ற ஒரு காரணத்துக்காக இந்த மாதிரி ஒரு இடத்துல போய் பிரச்சனை பண்ணேன்னு சொன்னால் ஏற்றுக்கணும். அப்பா உங்களுக்கு 200 திருக்குறள் தெரியுமா, தெரியாமல் போச்சு, தாராளமாக நீங்கள் போகலாம்ப்பா, எங்கே வேணா போய் பிரச்சனை பண்ணுங்கன்னு தீர்ப்பு கொடுப்பாங்களா? ஏன்னா எதுக்காக இதை சொல்கிறோன்னு சொன்னால், இந்த சங்கர மடத்தில் போயிட்டு பிரச்சனை பண்ணது சம்பந்தமான வழக்கு வரும்பொழுது பிரச்சனை பண்ணவங்களை பார்த்து ரெண்டு திருக்குறள் சொல்லுங்கப்பான்னு கேட்ட மாதிரி இப்போ பாருங்க, இந்த குண்டர் சட்டத்தை ரத்து பண்ணணுன்ற ஒரு வழக்கு விசாரணை இவர்கிட்ட வருது. அப்போ என்ன பண்ணோம், ஏன்பா உங்கள் மீது குண்டு சட்டம் போட்டிருக்காங்க, என்னப்பா பிரச்சனை பண்ணீங்க அப்படின்னு கேட்கும்போது அவர் என்னென்ன பிரச்சனை பண்ணார்னு அடுக்கணுக்கான அடுக்குகளை மாநில அரசு அடுக்கும் போது அந்த அடுக்கு சம்பந்தமான ஆதாரங்களை கொடுப்பா, கொடுத்துட்டு தாராளமாக போங்கப்பான்னு சொல்ல வேண்டியதானே. ஸ்ரீமதினு ஒரு மறைந்த மாணவியை குறித்து நீங்க இல்லாத பொல்லாத பிரச்சனைலாம் பேசிருக்கீங்கப்பா, அது சம்பந்தமான ஆதாரம் உங்ககிட்ட இருக்கா, கொடுங்கன்னு கேட்கணும் இல்லைங்களா? G square G square G square G square கிட்டத்தட்ட 1.5-2 வருஷமா எங்க போனாலும் எந்த இடத்துக்கு போனாலும் உட்காந்து பேசினிருக்கீங்களேப்பா, அது சம்பந்தமான ஆதாரம் உங்ககிட்ட ஏதாவது இருந்தா உடனே எடுத்து வைங்கன்னு கேட்டுக்கணும் இல்லைங்களா? கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு கட்டின விஷயத்துல எக்கச்சக்கமான ஊழல் முறைகேடுகள் நடந்திருக்கு, அது சம்பந்தமான ஆதாரம் என்கிட்ட இருக்கு இருக்குன்ட்டு ஏதோ சில பல பேப்பர்கள்லாம் வச்சுக்கின்னு போற எல்லா இடத்துலையும் இன்டர்வியூ கொடுத்து பேசினிருக்கீங்களேங்க. இன்டர்வியூல ஏங்க பேப்பரை காட்டி பேசுங்கிறீங்க? அந்த பேப்பருக்குரிய ஆதாரத்தை எங்ககிட்ட கொடுங்க, தாராளமாக கொடுத்துட்டு நீங்க ஈஸியாக வெளியே போங்கன்ட்டு ஆதாரம் கேட்டுக்கலாம் இல்லைங்களா? கிளாம்பாக்கம் பேருந்து நிலைய முறைகேடு சம்பந்தமாக. அட இதெல்லாம் கூட ஆனதாகட்டும் போனது போகட்டங்க. இப்போ எந்த வழக்கு சம்பந்தமாக நீங்கள் மெயினாக கைதானீங்க? அதாவது காவல்துறைக்குள்ள இருக்கிற பெண் காவலர்களை குறித்து இதை போலாம் பேசினது சம்பந்தமாக அப்படின்னு சொல்ற பட்சத்தில், ஆமாங்க சொன்னீங்க, இதை போல இன்னார் வந்து இதை போலாம் இந்த மாதிரிலாம் ப்ரமோஷனுக்காக இப்படிலாம் பண்றாங்க, அவங்க பச்சை குத்தினுக்காங்க இவங்க பச்சை குத்தினுக்காங்க சொல்றீங்களேங்க. இதுக்கெல்லாம் உங்ககிட்ட ஆதாரம் இருந்தால் தாராளமாக கொடுத்துட்டு you are free அப்படின்னு ஆதாரம் அது சம்பந்தமாவது கேட்டுக்கணும் இல்லைங்களா? ஏன்னா பாருங்க, சங்கரமடம் சம்பந்தமான வழக்கு வரும்போது ரெண்டு திருக்குறள் சொல்லுங்கப்பா தெரியுமா அப்படின்னு கேட்கும்பொழுது, அப்ப குண்டர் சட்டம் ரத்து செய்வது சம்பந்தமான வழக்கு வரும்போது ஏன் நான் உங்களுக்கு இந்த குண்டர் சட்டத்தை ரத்து பண்ணணும் இவ்வளவு அவசர அவசரமா? அந்த அளவுக்கு நீங்க அப்படி என்ன நல்லவர், உத்தமர், வல்லவர், தியாகி, ஏதாவது ஒரு விஷயத்தை அதிகாரபூர்வமாக ஆதாரபூர்வமாக நிரூபிங்க, ஆதாரபூர்வமாக சொல்லுங்க, நான் அவசர அவசரமாக விசாரிக்கிறேன்ட்டு கேட்டுக்கணும் இல்லைங்களா? இப்படி இந்த வழக்கு சம்பந்தமான ஆதாரங்களை எதுவும் கேட்காம ஆதாரபூர்வமாக நிரூபிச்சுட்டு தாராளமாக போங்க ரத்து பண்ணிட்டுன்னு சொல்லாம, அதிகாரமிக்க யாரோ நபர்கள், சில நபர்கள் என்னை தொடர்பு கொண்டு பேசிய காரணத்திற்காக நான் அவசர அவசரமாக இந்த வழக்கை விசாரிக்கிறேன்னு போற போக்கில் சொல்லிட்டு போனா, அப்ப அந்த அதிகாரமிக்க நபர்கள் யாருன்னு ஏங்க சொல்லாமல் போயிட்டீங்கன்ட்டு நாங்கள் கேட்கல, நாங்கள் ஏன் கேட்க போகிறோம்? நீதிபதி நாங்கள் கேட்போமா? கேட்பாங்க இல்லைங்களா? இப்போ இவர் சொன்னதை அடுத்து என்ன பாருங்க, இன்ட்ரோல வந்த பாட்டு நீதிபதின்ற ஒரு படத்தில் வந்த பாட்டு. தந்தை நான் இங்கே, நீதி தேவன் தான் அங்கே, நான் எழுதும் தீர்ப்பு நாயகனின் வாக்கு, நீதியின் முன் நீ யார் நான் யார் சொல் அப்படின்னு நீதிபதி கோபத்தோட பாருங்க, நேர்மை நீதி நியாயத்தை காப்பாத்துறதுக்காக பாடுற பாட்டு. நீதியின் முன் யாரா இருந்தாலும் ஒண்ணுதான், நீ யார் நான் யாரு, எவ்வளோ பெரிய ஆளா இருந்தாலும் நீதிக்கு முன்னாடி எல்லாருமே ஒண்ணுதான். சட்டம் ஒரு இருட்டறை, அதில் வக்கீலின் வாதம் ஒரு விளக்காக இருக்க வேண்டுமே தவிர எரிஞ்சு நிற்கிற விளக்க அணையக்கூடிய வகையில் இருக்கக்கூடாதுன்னு அறிவுரை வழங்க வேண்டிய இடத்துல இருக்கிற ஒருத்தரே பாருங்க, அதிகாரமிக்க நபர்கள் என்னை தொடர்பு கொண்டு பேசிய காரணத்திற்காக இந்த வழக்கை அவசர அவசரமாக எடுத்துக்கொண்டு அவசர அவசரமாக விசாரித்து அவசர அவசரமாக தீர்ப்பு சொல்லிட்டேன்னு சொல்லும்போது இது எப்படிங்க இருக்குது, இது எப்படிங்க இருக்குன்ட்டு நாங்கள் கேள்வி கேட்கல, நாங்கள் ஏன் கேட்க போகிறோம், எங்களுக்கு என்ன அதிகாரம் இருக்குது? பாருங்க, தீர்ப்பு வழங்க வேண்டிய இடத்துல இருக்கிற அதிகாரம் படைத்தவரையே அதிகாரமிக்க நபர்கள் யாரோ ஒருத்தர் தொடர்பு கொண்டு இதை போல வருகின்ற தீர்ப்பை மாற்றுறாங்கன்னு சொல்லும்போது அப்போ அந்த அதிகாரமிக்க நபர்களை விட அதிகப்படியான அதிகாரமிக்க நபர்கள் யாராவது இருந்தா கேட்பாங்க இல்லைங்களா? லாஸ்ட் பட் not list அப்படின்னு சொல்ல மாட்டோம், லிஸ்ட்ல இருக்கிறது தான் இதுதான் முக்கியமே, மெயினானது. அதாவது பாருங்க, ஒரு வழக்கு, அந்த வழக்கில் பாருங்க, அதிகாரமிக்க பலம் கொண்ட ஒருவரால் ஒரு சாமானியர் ஒருவருக்கு அநீதி இழைக்கப்படுகிறது. அப்ப பாருங்க, அந்த சாமானியரால் எதுவும் செய்ய முடியாது. ஆனா பாருங்க, அந்த சாமானியருக்கு அநீதி இழைத்த அந்த அதிகாரமிக்க பலம் கொண்டவர் அவரது அதிகாரத்தை பயன்படுத்தி அதிகாரமிக்கவர்களை தொடர்பு கொண்டு அந்த அதிகாரத்தின் மூலமாக ஈஸியா வெளியே வந்து அதிகாரமா நடமாடுவார். ஆனா பாருங்க, அதிகாரமிக்க பலம் கொண்ட ஒருவரால் அநீதி இழைக்கப்பட்ட அந்த சாமானியருக்கு எந்த அதிகாரமும் கிடையாது. எந்த அதிகாரமிக்கவர்களை தொடர்பு கொண்டு அந்த சாமானியரோட அதிகாரத்தை பயன்படுத்த முடியாது. அப்ப அந்த சாமானியர் போற கெதி என்ன ஆகுங்க? அதிகாரமிக்கவர்கள் தொடர்பு கொண்டு அவங்க காரியத்தை அவங்க சாதிச்சுப்பாங்க. சாமானியர்கள் ஏதாவது ஒரு வழக்கில் மாட்டிக்கினாங்கன்னா
கோவிந்தா கோவிந்தா.
தெரியாது. உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா ஒட்டுமொத்தமாக எல்லாத்தையும் கூட்டி கேட்டு இந்த காணொலிக்குள்ள வந்த எல்லா அதிகாரமிக்க விஷயங்களை குறித்து நீங்கள் கமெண்ட் பண்ணும்போது அதையும் சேர்த்தே கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் இந்த ஒரு காணொலி நான் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.